அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி மீன ராசி நேயர்களுக்கு வருகின்ற புரட்டாசி மாதம், அதாவது ஆல்ரெடி வந்துருச்சு. இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட சுபாசுப பலன்களை இந்த கோள்கள் தரப்போகுது அப்படின்றத விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த கோள்கள் எந்தெந்த பாவங்களை இப்போ பிரசன்னத்தின் அடிப்படையில் இயக்குது அப்படின்னு பார்க்குறப்ப 4ஆம் இடமும் 7ஆம் இடம் தான். அட் ப்ரெசண்ட்டு 4 அப்படின்றது லக்னாதிபதி ராசியாதிபதி 4ல் இருக்கார் குரு. அவர் எந்த பாவத்தை இயக்குறாருனாக்கா 3ஆம் பாவத்தை இயக்குறார். அப்படின்றப்ப அந்த தொடர்புடைய விஷயங்கள்ல நிறையா நடக்கும். அதே மாதிரி 7ஆம் இடம் அப்படின்றது களத்திர பாவம், லைஃப் பார்ட்னரை சொல்லும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுகளை சொல்லும், சுய தொழில்களை சொல்லும், உங்களுடைய எதிரிகளை சொல்லும். இதெல்லாமே உங்களுக்கு 7ஆம் பாவத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். அதன் அடிப்படையில் உள்ள பலாபலன்கள் நடக்கும். அதை ப்ரீஃபாக எப்படி எப்படி 4ஆம் பாவத்தோட 7ஆம் பாவம் எப்படி கனெக்ட் ஆகி உங்களுக்கு பலாபலன்களை சுபத்தன்மையில் எவ்வளோ பர்சன்டேஜ் தருது, அசுபத்தன்மையில் எவ்வளோ பர்சன்டேஜ் தருதுன்றதை இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த புரட்டாசி மாதம் மீன ராசி நேயர்களுக்கு ராசியிலேயே Sani, ராசியில் Sani இருக்கிறது நல்லதா? அது சுயசாரம் பெற்ற Sani யாக இருக்கார். அதுவும் உத்தரா 1ஆம் பாதம், அதாவது உத்திரட்டாதி 1ஆம் பாதம். உத்திரட்டாதி 1ஆம் பாதம் அப்படின்றது ராசிக்கு 6ஆம் இடத்தை இயக்குது. ராசிக்கு 6ஆம் இடம் அம்ச ரீதியாக, அதாவது சிம்மத்தை குறிகாட்டும். ராசிக்கு 6ஆம் இடம்னாக்கா உங்களுக்கு உண்டான ஃபேஸ் வேல்யூ பெருசாக இருக்காது. அப்போ நீங்கள் என்னன்னாக்கா எப்பவுமே ராசியாதிபதி பலமாக இருக்கணும். எப்பவுமே ராசிக்கு ராசியாதிபதி மறையக்கூடாது. உங்கள் ராசியாதிபதி யார்? குரு. குரு வந்து மறைகிறாரா அப்படின்னா கேந்திரம் தான் ஏறி இருக்கார், 4ல் இருக்கார், பகை பெற்ற வீடு வேறு. ஆனால் அவர் வந்து இருக்கிறது புனர்பூசம் 2. புனர்பூசம் 2ன்னாக்கா 3ஆம் இடம். அப்போ உங்களுடைய வாய் சொல்லில் தான் நீங்கள் பெரிய அளவில் ப்ளே பண்ண முடியும். எந்த இப்போ ஏன்னாக்கா உங்களுக்கு ராசிக்கு 10 அப்படின்றது யாருன்னா குரு. குரு இப்போ 3ஆம் இடத்தை இயக்குறாருனாக்கா கமிஷன், அதாவது கமிஷன் தரகு ஒப்பந்தம் ரிலேட்டடாகவோ அல்லது ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணிங்கனாக்கா பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா எப்பயுமே 3ஆம் இடத்தை குரு இயக்குனாருனாலே வார்த்தைகளை வச்சு நீங்கள் காசாக்க முடியும். வார்த்தைகளை வச்சு எப்படி காசாக்குறது, வார்த்தையை ஏதாவது வாங்குவாங்களா யாராவது அப்படின்லாம் யோசிக்க வேணாதீங்க. அதாவது எப்படின்னா பேசி, இப்போ ஜோசியர் இருக்கார், அவர் பேச்சு தான். வக்கீல் இருக்கார், அவர் பேச்சு தான். அதேமாதிரி டாக்டர் இருக்கார், அவரும் பேச்சு தான். அவர் கூட ஏதாவது இன்ஜெக்ஷனு மாத்திரை மருந்துன்னு ஏதாவது ஒரு இது, ஆனால் கன்சல்டன்சி இன்னும் சொல்ல போனால் இது வந்து கன்சல்டன்சி, இன்னும் அஸ்ட்ராலஜியோட கன்சல்டன்சியாக தான் கருதணும். இப்போ டீச்சிங் வச்சுக்கோங்க. இதெல்லாமே என்னன்னாக்கா அவங்க வந்து டீச்சிங் பண்ணுறாங்கனாக்கா அவங்களுக்கு சிந்தையில் இருக்கிறது, அவங்க அனுபவத்தில் இருக்கிறத அவங்க அப்படியே படிச்சுட்டு வந்ததை அப்படியே அவங்க உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, உங்களுக்கு சொல்லித்தராங்க. அதுதான் அந்த 3ஆம் இடத்தை குரு இயக்குனாலே அது உங்களுக்கு. அதுவும் அந்த 3ஆம் அதிபதி எங்கே இருக்காருனாக்கா உங்களுக்கு 3 கூடையும் நெகட்டிவ் தான் உங்கள் ராசிக்கு. யார்? சுக்கிரன் தான் இருக்கிறதுல. சுக்கிர தசை சுக்கிர புத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீன ராசினர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சிக்கலை உருவாக்கும். சிக்கல்னாக்கா அவமானப்படுறது, அசிங்கப்படுறது, பிரச்சனையாகிறது, அல்லது ஏதாவது ஒரு தேவையற்ற பம்பு வழக்குகள்லாம் நம்மள்கிட்ட வந்து குவியறது, இதெல்லாமே நடக்கும். இந்த இடத்துல இந்த சுக்கிரன்றது 6ல் போய் மறைகிறது நல்லது. இன்னொன்று 8 குடையவனும் அவர் தான் இருக்கார், அவரும் 6ல் இருக்கார், நல்லது. 3 குடையவரும் அவர் தான், அவரும் 6ல் இருக்கிறது நல்லது. அப்போ சின்ன சின்ன விஷயங்கள் பேச்சில் முரண்பாடுகள் வந்தால் கூட அது உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல மறையிறதுனால, 6ல் சுக்கிரன் இருக்கிறதுன்றது சுக்கிரன் இருக்கக்கூடாத இடம். ஆனால் அவர் இருக்கிறதுன்றது கேதுவோட சாரத்தில் இருக்கார், மகம் 4ஆம் பாதத்தில் இருக்கார். அப்போ மகம் 4 அப்படின்னோம்னாக்கா 5. அப்போ 5ஆம் பாவத்தை தான் கேது இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்கள் ராசிக்கு 5ஆம் பாவம், அதாவது கடகத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுக்கும் உங்களுடைய வாரிசுகளுக்கும் ஒரு கருத்து மோதல் வர்றதுக்கான வாய்ப்போ, அல்லது டெம்பரரியாக அவங்க ஜாப் வைஸ் பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்போ, அல்லது படிப்பு மேலே வெளியே போகிறதுக்கான வாய்ப்போ, அல்லது ஒரே வீட்டில் இருந்தால் கூட பெருசாக ஃப்ராங்காக பேசிக்காத வாய்ப்பு, அந்த மாதிரி தன்மைகள் தான் இருக்கும். அதனால் அதெல்லாமே பெருசாக கன்சிடர் பண்ண எப்பயுமே ஒரு அதாவது சந்தோஷத்துக்கு நிகராக துக்கமும், துக்கத்துக்கு நிகரான சந்தோஷமும் வாழ்க்கையில் வந்து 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 தான் போகும். நம்ம சந்தோஷத்தை எல்லாம் மறந்துடுவோம். எப்பயுமே நமக்கு எது ஞாபகத்தில் இருக்கணும் பளிச்சுன்னா, ஒருத்தன் எவ்வளோ பேர்கிட்ட பழகுறோம், எவ்வளோ பேர்த்துக்கிட்ட அன்பாக இருக்கும், எவ்வளோ பேர்த்திட்ட அனுசரணையாலாம் போயிடுவோம். ஆனால் அதெல்லாமே நம்ம கண்ணுக்கு படாது, அன்னைக்கு சிந்தைக்கு வராது. ஆனால் நம்மளை எவனாவது ஒருத்தன் திட்டிட்டான், அல்லது எவனாவது ஒருத்தன் நம்மளை சொல்லிட்டான், அல்லது நம்மளை பற்றி எவன்ட்டையோ போட்டு கொடுத்துருக்கான், நம்மளை பற்றி எவனோ ஒருத்தன் பொறாமைப்பட்டு ஏதோ பேசியிருக்கான், மறைமுகமாக தாக்கியிருக்கான், அல்லது நேர்முகமாக அதுதான் நம்மள்ட்ட வார்த்தையில் சொன்னது வந்து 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 குத்தும். இந்த இடத்துலன்னா உங்களுடைய வாரிசுகள் தான். அப்போ பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட் இருந்தானாக்கா இப்போ வந்து பேச்சு வார்த்தைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது அந்த பேச்சு அதாவது வழக்காக இருந்துச்சுன்னா அது நீத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வழக்கு வரைக்கும் இருக்குது, சிவில் கோர்ட்டில் என்னுடைய சொத்து சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட் இருக்குது அப்படின்னம்னா இந்த மாதம்ன்றது நீங்கள் அதை கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கனாக்கா, ஏன்னா 8க்கு 11 தான் 6. அந்த சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துக்கு அதிபதியாக யாருனாக்கா 6ஆம் இடத்துல இருக்குது. 8ஆம் இடத்துக்கு அப்போ வழக்கு வழி வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்போ ஏதோ ஒரு தீவிரமான தீராத ஏதோ ஒரு வியாதி இருக்குது அப்படின்னம்னா உங்களை பொறுத்த வரைக்கும் வியாதி அப்படின்றது இந்த டைம்ன்றது வயிறு சம்மந்தப்பட்ட அஜீரண கோளாறோ அல்லது ஏதாவது ஒரு நீரிழிவு, அதாவது சுகருக்கு இன்றைக்கி காமன் டிசீஸ் தான் அது. அதை ஒரு பெருசாக டிசீஸாக நம்ம சொல்ல முடியாது. 100க்கு 90% டிசீஸ் இருக்கோ இல்லையோ அந்த மாதிரி நம்பர்ஸ்குள்ளே இருந்தால் சுகர் அப்படின்னு சொல்லி இப்போ கார்பரேட்டுகள் சொல்லிருச்சு. அதனால் நம்ம வந்து அதெல்லாம் என்ன சொல்கிறாங்களோ அந்த மாத்திரையை நம்ம, ஏன்னா நம்ம வந்து சைக்காலஜிக்கலாக அந்த சிஸ்டத்துக்குள்ளே நம்ம லாக் ஆகிட்டோம். நீங்கள் அதை விட்டு வெளியே வரக்கூடாது. அதனால தான் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு சுகர் இருக்குங்க, எனக்கு ப்ரெஷர் இருக்குங்கன்னு பெருமையாகவே சொல்கிற மாதிரி, அதாவது என்னமோ என் பேருக்கு பின்னாடி எம்ஃபில் பிஹெச்டி அப்படின்னு போட்டுக்கிற மாதிரி, நம்ம பேருக்கு பின்னாடி நம்ம சுகர், டயபிட்டிஸ் ப்ளஸ்ஸு ப்ரெஷர் அப்படின்றது போட்டுக்கிற குவாலிஃபிகேஷன் வந்துட்டோம் நம்ம. அது இல்லாதவனாக்கா உங்க இல்லையா உங்களுக்கு அப்படின்னு மாதிரி ரொம்ப பாவப்பட்ட ஜென்மமாக பார்க்குறாங்க. அதாவது சுகரும் ப்ரெஷரும் இல்லைனாக்கா நீங்கள் மனுஷனே இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு விலங்கு ஜந்து அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு எல்லாத்துக்கும் இருக்குது, உங்களுக்கு எப்படி இல்லாமல் போவோம், மனுஷனாக இருந்தால் இருக்கணுமே அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு வந்துட்டாங்க. அதனால் உங்களுக்கு இந்த டைம்ன்றது வயிறு சம்மந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 6ல் கேது இருக்கிறது மிகப்பெரிய நல்லது. ஏதாவது இப்போ படிக்கிற மாணவர்களாக இருக்கீங்க, அல்லது தேர்வு ஏதாவது நுழைவுத் தேர்வு எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னம்னா ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும். இதே நேரத்தில் உங்களுக்கு 7ஆம் இடம் தான் வேலை செய்யுது அப்படின்னம்னாக்கா 7ல் யார் இருக்கா? சூரியன், ஆட்சி பெற்ற புதன். இவங்க ரெண்டு பேருமே அம்ச ரீதியாக எங்கே உங்களுக்கு ப்ளே பண்ணுறாங்கனாக்கா 11ஆம் இடத்தை ப்ளே பண்ணுறாங்க. 11 அப்படின்னம்னா லாபஸ்தானம். இந்த சூரியனும் புதனும் 7ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை இயக்க போகிறாங்க அப்படின்னம்னா, இயக்குறாங்கனாக்கா வேலையில் ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு லாபம் இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன் அல்லது ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு நீங்கள் உங்களுக்கு தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுயதொழில் பண்ணிங்கனாக்கா சக்ஸஸ் அடையிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஆனால் செய்கிற தொழிலை விட்டுறாதீங்க, புதுசாக எதுவும் தொழிலை தொட்டுறாதீங்க. ஏன்னா 9ன்றது தான் புதிய தொழில்களை சொல்லக்கூடியது. 7க்கு அடுத்த இடம் டெவலப்மெண்ட் இடம் வீரியஸ்தானன்றது 9. அவர் 9 கூட வந்து 8ல் போய் மறையிறான். அப்படின்றப்ப தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவர் ஹெல்த் வைஸ் இருக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவருக்கு நேர நேரத்துக்கு மருந்து மாத்திரைகள் கொடுங்க, அல்லது அவங்கள காப்பாற்றுங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு அவங்கள விட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கு கான்ஃப்ளிக்ட் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ தந்தை மகனுக்கு இந்த இடத்துல ஒரு டிஸ்பியூட்டு. ஏன்னா இந்த இடத்துல 5 5 கூடிய சந்திரன் ஆட்சி பலம் பெறுறான், அவ்வளோதான் அந்த இடத்துல. ஆனால் யாரோட காலில் அப்படின்னா புனர்பூசம் 4ஆம் பாதம். அந்த குரு எங்கே இருக்காருனாக்கா 4ல் இருக்கார். அப்போ அதிகபட்சம் குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருக்கிறதோ அல்லது சேர்ந்துருந்தால் கூட அவங்கள்ட்ட பேசாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தான் பெறுவீங்க. இந்த 4ல் குரு இருக்கார் அப்படின்னம்னாக்கா 3ஆம் பாவத்தை தான் ஏற்கிறார் அப்படின்னம்னாக்கா சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில வில்லங்கங்கள் இருந்தால் கூட அதெல்லாமே கடப்பில் போடுங்க. இந்த டைம் புரட்டாசி மாதம் பெருசாக கீறி கலங்கெடுத்து அதை வந்து நான் சரி பண்ணிடுறேன், இதை சரி பண்ணிடுறேன் அப்படின்றதெல்லாம் பண்ணாங்க. வழக்காக இருந்துச்சுன்னா அதை கன்க்ளூஷன் கொண்டு வாங்க. புதுசாக இதை வந்து டிஸ்பியூட்டுக்கு இதை தொட்டோம்னா, இந்த டாக்குமெண்ட்டை தொட்டோம்னா டிஸ்பியூட் வரும், அல்லது இந்த நேரத்தில் கையை வச்சோம்னாக்கா பிரச்சனை வரும் அப்படின்னம்னாக்கா அந்த டாக்குமெண்ட்லேயோ அந்த இடத்துலையோ கையை வைக்காதீங்க. அது இந்த இடத்துல ஒரு புதுசாக ஒரு விரோதியை சம்பாதிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் புதன் இருக்கிறதும் உங்களை விட, ஏன்னா உங்கள் ராசி அதிபதி கூட குரு வந்து 4ஆம் இடத்துல இருக்கார், ஆனால் ராசியில் Sani இருக்கார். அப்போ 7ஆம் இடத்துல யார் இருக்கானாக்கா சூரியன் மற்றும் புதன். புதன் இருக்கிறதும் நல்லது, ஆட்சி பெற்ற புதன் வேறு. உங்கள் ராசி அதிபதி கூட 4ல் பகை பெற்ற இடத்துல இருக்கார். ஆனால் அவர் வந்து 7ஆம் இடத்துல ஆட்சி பலம் அதோட தன்னோட நட்பின் சாரத்தில் இருக்கார். அதாவது உத்தரம் 2ஆம் பாதத்தில் இருக்கார், உங்கள் லாபஸ்தானம். அப்போ உங்களை காட்டிலும் உங்கள் லைஃப் பார்ட்னர் வழி ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதனால் அவங்க வழி ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்னா கூட அவங்க பேரில் ஏதாவது ஆரம்பிங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு சுயதொழில் வருமா அப்படின்னம்னாக்க 7ஆம் இடத்துக்கு அதிபதி புதன் அப்படின்றப்ப என்ன புதன் என்னவா செய்வார் அப்படின்னம்னாக்கா அதுவும் 6 கூட வந்து சேர்ந்துருக்காரு. அப்படின்றப்ப நீங்கள் வந்து பினாமியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். அடுத்தவங்க இருக்காங்கன்னா, அடுத்தவங்கனாக்கா உங்களோட லைஃப் பார்ட்னர், அவங்க பேரில் ஏதாவது தொழில் செய்யுங்க. நீங்கள் அந்த கம்பெனிக்கு ப்ரொப்ரேட்டராக இல்லாமல் ஒரு CEO மாதிரி அல்லது ஜென்ரல் மேனேஜர் மாதிரி அல்லது MD மாதிரி இந்த மாதிரி ஆக்ட் பண்ணுங்கள். மிகப்பெரிய அளவில் யோகங்கள் இருக்கும். எப்பவுமே நமக்கு லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ பலமாக இருந்தால் மட்டும்தான். நம்மை காட்டிலும் ஏழாம் இடத்துக்கு அதிபதி பலமாக இருந்தாங்கனாக்கா கண்ணை மூடிட்டு டோட்டல் சரண்டர் ஆகிடணும். அதை விட்டுட்டு ஈகோ பிடிச்சிக்கிட்டு அல்லது 5 சும்மா இருக்காது உங்களுக்கு, 5 சந்திரன் வேறு. அப்போ மனோகாரகன் சந்திரன் 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுறதும், அந்த 5ஆம் இடத்து ஸ்தானாதிபதி உங்களுக்கு எந்த ராசிக்கும் 5 குடையவன் சந்திரனாக அமையிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி கிடையாது. உங்களுக்கு மட்டும்தான் 5 குடையவன். இந்த இடத்துல 5 குடையவன் 5லேயே இருக்கார் அப்படின்னம்னாக்க அவரும் அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா அதே இடத்துல இருப்பார். அப்போ உங்களுக்கான பிடிவாதம் எண்ணம், அதாவது என்னென்னா உங்கள் பேச்சு ஒரு பேச்சாக இருக்கும், வாயில் வர வார்த்தை ஒரு வார்த்தையாக இருக்கும். ஆனால் மனசுக்குள்ளே ஓடுற படம் வேறு மாதிரி படம் ஓடிட்டுருக்கும். அந்த படத்தை எப்படியாவது இன்புட் பண்ணலாமா, வீட்டுக்குள்ளே சரி, ஒர்க்கிங் ஸ்டேஷனில் சரி, ஜாப் இடத்துல சரி, பிஸ்னஸில் சரி, எல்லாமே யோசிப்பீங்க. ஆனால் உங்களை காட்டிலும் உங்களுடைய லைஃப் பார்ட்னரோ பிஸ்னஸ் பார்ட்னரோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ அவங்களுடைய சக்தி தான் ஓங்கியிருக்கும். ஆனால் அதை அக்செப்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு அவங்க வழி ஆதாயங்கள் இருக்கும். அப்போ ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கினா கூட அவங்க பேரில் வாங்க, ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்னா கூட அவங்க பேரில் ஆரம்பிங்க. ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க, உங்களுடைய ஜென்ம சாட்டை பாருங்கள். ஜென்ம சாட்டில் உங்களுடைய 7ஆம் அதிபதி புதன் பலமாக இருந்தால் மட்டும் சுயதொழில் செய்யுங்க. பலமற்ற தன்மையில் அவர் வந்து மறைவு பெறுறது நல்லது. புதனை பொறுத்த வரைக்கும் நீசமானாலும் சரி மறைவு பெற்றாலும் சரி யோகம் உங்களை தருவார். அதாவது மறைந்த புதன் நிறைந்த அறிவை தான் தருவான். அறிவை வச்சுட்டு என்ன பண்ணுறது? பைசா வேணும். பைசா இருந்தால் அறிவாளிகளை பக்கத்தில் வேலைக்கு வச்சுக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட மட்டும் அறிவு வந்துட்டு நம்மகிட்ட செல்வம் இல்லைன்னு வச்சுங்க. அதாவது கல்வியாக செல்வமாக வீரமாக அப்படின்னம்னாக்கா கல்வி வந்து இந்த ரெண்டையும் கொண்டாந்து முடியுமானாக்கா செல்வம் இந்த ரெண்டையும் கொண்டாந்துரும். அதாவது வீரத்தையும் விலைக்கு வாங்கிறோம், அறிவையும் விலைக்கு வந்துடும். அப்போ செல்வம் தான் முக்கியம் அப்படின்றப்ப இந்த இடத்துல செல்வம் வந்து உங்கள் லைஃப் பார்ட்னர் வழியாக தான் வருது அப்படின்னம்னாக்கா பொதுவாக அது அந்த காலத்தில் சொல்லலாம். அதாவது எவ்வளோதான் அரசனாக இருந்தால் கூட அவன் ஒரு மந்திரிக்கு அடிமையாக இருப்பான், ஒரு அறிவாளிக்கு அடிமையாக இருப்பான், தென்னாலிராமன் மதிசுத்தவாதியாக இருப்பான் அப்படின்ற மாதிரி. ஆனால் இன்றைக்கெல்லாம் நீங்கள் அரசன் வந்து சும்மா லேபிளுக்கு இருந்தால் போதும், கீழே இருக்கிற கேபினெட் தான் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணும் ஹிட்டன் டைப்பில் இருக்கப்ப. இதான் இந்த இடத்துல தான் நீங்கள் ஹிட்டனாக இருக்கணும், மறைவான தன்மையில் இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு. ஆனால் அந்த குரு யார் சாரத்தில் இருக்காருனாக்கா அவர் சுயசாரம் பெற்றிருந்தாலும் உங்கள் ஆளுமை இருக்கக்கூடிய உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி சுயசாரம் பெற்று 6ஆம் இடத்தை தான் ஏற்கிறாருனாக்கா நீங்கள் ஒரு லேபராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஓன் பிஸ்னஸ்ன்னு பண்ணால் லைஃப் பார்ட்னர் வழி செய்யுங்க. ஆனால் நீங்கள் வந்து அதில் சர்வெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில், சர்வெண்ட்டுனா ஒன்றும் இல்லை, நீங்கள் ப்ராஃபிட்னு எடுக்காமல் உங்களுக்கு சேலரி அப்படின்றது லெட்ஜரில் எழுதுங்க போதும், அவ்வளோதான். அதாவது நீங்கள் எதுவுமே என்னன்னாக்கா நீங்கள் நினப்பு தாங்க. எந்த ஒரு இந்த மருந்தை சாப்பிட்டா குணமாயிடும்னு ஒரு நினப்பு, இந்த இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால், இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு சரியாயிடும்னு நினப்பு. இந்த நினப்பு தானே ஒரு பொழப்பே உருவாக்குது. அதுபோல் என்னன்னாக்கா உங்களுடைய சைக்காலஜிக்கல் ரெமடி தான் எல்லாமே. சைக்காலஜிக்கலாக நீங்கள் ஃபிட் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்க, சக்ஸஸ் தான் நீங்கள். அதனால் இந்த இடத்துல என்னென்னா எவ்வளோ தானாலும் நீங்கள் உங்களை முதன்மைப்படுத்தாமல் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை முதன்மைப்படுத்தி அவங்கள பிள்ளையார் சொல்லி போட்டு அவங்கள ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வியாபாரம் பண்ணிட்டு கூட நீங்கள் ஆரம்பிங்க, பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 4 7 தான் அப்படின்னம்னாக்கா ப்ராப்பர்ட்டி அக்யூமுலேட் பண்ணுறத காட்டிலும் சுயதொழிலில் பெரிய அளவில் நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறுமண திருமணங்கள்ன்றது இந்த இடத்துல தேவையில்லை. தேவையில்லைனாக்கா இந்த புரட்டாசி மாதம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் பலமாக இல்லை, அவர் பலமாக இருக்கார் சுயசாரம் பெற்று, ஆனால் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ஏதாவது விபத்து கண்டத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது ஏதாவது அந்நியனாக்க ஒரு தேர்ட் பர்சன் உங்களுடைய லைஃப்பில் கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்க வழி அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். ஏன்னா செவ்வாய் வந்து பலமிழந்த தன்மையில் 8ஆம் இடத்துல பலமாகிறாரு. அதான் பலம் இழந்தது அப்படின்றது 9 கூட 8க்கு போகிறது பலம் இழப்பு. ஆனால் 8ஆம் இடத்துல அவர் வர்க்கோத்தம பலம் பெறுறாரு. அப்போ ஸ்ட்ராங் பண்ணுறாரு. அப்போ அவமானப்படுறதோ அசிங்கப்படுறதோ விளம்பரத்து நடக்கிறதோ அடுத்தவங்களுக்கு நம்ம அவலாகிறதோ இந்த இடத்துல தான் இருக்குது. அவள்ன்றது அடுத்தவங்க மெல்றதுக்கான வாய்ப்புகள் நம்மளுடைய வாழ்க்கை வந்துடும். அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது பெஸ்ட்டு. இப்படி இருந்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சக்ஸஸ். அப்போ அடுத்தவங்களை விட்டு கொடுத்து நீங்கள் வாழும் பட்சத்தில் உங்களுடைய வெற்றி பெரிய அளவில் பிரகாசிக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு விடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. அது அன்னியில் இந்த காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது பெஸ்ட்டு. இது இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்வு, நெய்பர்ஸு இவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கான கிளாரிட்டி ஒரு பக்கம் கிடைக்கிறப்ப அவங்களுக்கான கிளாரிட்டி கிடைக்கிறதுக்கு நீங்கள் சின்னதாக ஒரு விளக்க ஒரு சின்ன குச்சியை வச்சு தூண்டி விட்டோம்னாக்கா அந்த இடமே பிரகாசமாகுது பார்த்தீங்களா? அதுபோல் யாராவது ஒரு சின்ன நீங்கள் அனுப்புறது 10 பேர், 20 பேர், 100 பேர் எவ்வளோ இருந்தாலும் அதில் 10 பேர் ஓ ஒரு நல்ல மெசேஜ் தான், நல்ல ஒரு வீடியோஸ் தான் அனுப்பியிருக்காரு, நல்ல ஒரு பரிகாரம் இல்லாமல் யதார்த்தமான விஷயங்களை சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு இன்புட் கிடச்சிருச்சு மைண்ட் வைஸ் அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு நல்ல பிரைட்டான ஃப்யூச்சர், பிரைட்டான லைஃப். நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஒரு எப்பவுமே ஒருத்தன் பாராட்டினானா நமக்கு எப்படி ஒரு கிளாடாக இருக்குது, நல்ல ஒரு நமக்கு வந்து ஒரு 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 ஹார்லிக்ஸ் பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. ஆனால் இதே டயத்தில் ஒருத்தன் நம்மளை திட்டிட்டான்னா எப்படி இருக்குது, ஃபங்க் ஆகிடுறோம்ல. இத்தனைக்கு ஒரு ரெண்டுமே வார்த்தைகள் தான், பாராட்டுதலும் சரி ஒரு வையிறதும் சரி. அப்போ ரெண்டுமே வார்த்தை தான். பட்டு அவன் ஒரு பாராட்டில் நம்ம வந்து புலகாயதப்படுறோம், இன்னொரு வார்த்தையில் நம்ம புழுங்கி போகிறோம். புலகாயுதம் படுறதும் புழுங்கி போகிறதும் வார்த்தைகளால் மட்டும் இருக்கிறப்ப ஏன் உங்களுடைய செயல்களால் நீங்கள் மகிழ்ச்சி அடையிறது, உங்களுடைய அந்த மகிழ்ச்சின்றது கிரகங்கள் மூலியமாக உங்களுக்கு தரப்ப மிகப்பெரிய அளவில் உன்னதமான இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஃப்யூச்சரில் இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக உங்கள் ராசியும் தசாபுத்தியும் இருந்துச்சுனாக்கா நிச்சயமாக நல் பலன்கள் பெரிய அளவில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.